ஒரேடியா நம்ம மொத்தமா உட்கார்ந்து எல்லாமே எல்லாரும் படிக்கணும், குல்லு முஸ்லீம் எல்லா முஸ்லீம் கடமையான அப்படி அல்ல. ஆனா இது ஃபர்தான கல்வி. ஏன்னா தௌஹீதை பத்தி, ஷிர்கை பத்தி, குஃப்ரை பத்தி, சுன்னாவை பத்தி, பிதஅத்தை பத்தி, ஹலால் ஹராமை பற்றி, ஒவ்வொன்றை பற்றி தெரிந்து கொள்வது அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி கடமையாகும். சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சில கல்விகள் கடமையா இருக்கும், அது அவங்களுக்கு சில கல்விகள் தேவையில்லை. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது, வாலிப வயசு அடிக்கும் போது அது சம்பந்தமான கல்வி தெரியும். ஒருத்தர் ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ வாலிப வயசை நெருங்கிவிட்டால், வாலிபத்தை அடைந்து விட்டால் அதுக்கான கல்வி தேவை. வாலிப பிள்ளைகள் இப்படி இருக்க வேண்டும். ஒரு பருவ வயது அடைந்த பெண்ணுக்கு தெரிந்திருக்க வேண்டிய கல்வி என்ன அப்படின்னா உடனே அதோட சட்டம் என்ன? பெண் ஒரு பருவ வயது அடைந்தால் அந்த பெண்ணுக்கு தஹாரத்தை பற்றி சட்டம் தெரிந்திருக்க வேண்டும், ஹிஜாபை பற்றி சட்டம் தெரியும். ஹிஜாப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். நம்முடைய பிரச்சனை என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்மிடம் இந்த போன் எடுத்து என்னென்னமோ இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா முசீபத்துக்களும் பலாவும் நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஒரு பெண் இன்னைக்கு சாதாரணமா தான் அணியக்கூடிய ஹிஜாபுடைய சட்டத்தை கூட தெரியுது. தான் அணியக்கூடிய ஹிஜாப் அந்த பெண்ணுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியல பாருங்க. இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு, எத்தனை பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு தெரியாது ஹிஜாபுடைய பேசிக் சட்டம் கூட தெரியாது. முதல்ல ஹிஜாப் டைட்டா இருக்கக்கூடாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஹிஜாப் அழகு அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடிய மெல்லிய துணியில இருக்கக்கூடாது, தெரியாது. ஹிஜாப் ஸ்லீவ் தனியா, கை தனியா வெளியே தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது, தெரியாது. நிறைய பேர் ஹிஜாப் அணிவாங்க, அவங்களுடைய தனியா ஒரு எப்படி ஒரு சுடிதாருக்கோ அல்லது வேறு சில ஆடைகளுக்கோ முழுசா ஒரு கை இப்படி போனா ஒரு ஸ்லீவ் தனியா இப்படி. இப்ப நான் ஜுப்பா போட்டிருக்கேன், இது ஸ்லீவ் தனி, இது ஒரு ஸ்லீவ், இது இப்படி ஒரு பெண் எல்லாம் நான் மறைச்சிட்டேன், ஆனா ஸ்லீவ் இப்படி தெரிகிற மாதிரி இருக்குதா? அது தப்பு. கை இப்படி தனியா ஸ்லீவா தெரிகிறது கூடாது. மொத்தமா முக்காடு அந்த இதுக்கு இது போட்டு மறைச்சிட்டோம், கை தூக்க கொள்ள இப்படி எதுவும் தெரியாது, பிரச்சனை இல்லை. ஸ்லீவ் இருக்கும், ஸ்லீவ் இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பெண் இவ்வளவுதான் போட்டிருக்கு, ஒரு ஸ்கார்ஃப் போட்டாங்க, முடி மறைச்சிட்டாங்க, அவங்க ஒரு மேலாடை, ஒரு ஜில்பாப், ஒரு ஒரு மேலாடை, இப்ப நம்ம பார்க்கிற ஹிஜாப் தைக்கப்பட்ட ஒரு மடை அணிஞ்சிருக்காங்க. அந்த தைக்கப்பட்டது அவங்க இது வரைக்கும் மூடிட்டாங்க, கழுத்து வரைக்கும். அதுக்கு பிறகு ஸ்லீவோட தான் இருக்கிறாங்க. அவங்க எது வேலை செய்தாலும் வெளியில போகும்போது அந்த ஸ்லீவ் தனியா தெரியும், இப்படி தனியா கூடுமா? உலமா கல்வியாளர்கள் இது தவறுன்னு சொன்னாங்க. இதுல ஹிஜாப்ல இருக்கிற குறைபாடு இது. அவங்க ஹிஜாபே அணியவில்லை என்று அல்ல, ஆனா இது ஒரு குறைபாடு. சரி, இப்படி அணிந்தா மேல போட்டிருக்கிற ஸ்கார்ஃபு முழுக்க இந்த கை வரைக்கும் இறங்கிடணும். அப்படின்னா என்ன? இப்ப உதாரணத்துக்கு ஒரு துப்பட்டா போடுறாங்கல்ல, துப்பட்டா பாருங்க, உண்மையில பட பல நேரத்துல தைக்கப்பட்ட ஆடை விட துப்பட்டா அணிகிறவங்க பல நேரத்துல முழுக்க ஹிஜாப் அணிஞ்சவங்களா சொல்லலாம்.
ஏன்னா நோக்கம் முழுக்க நிறைவேறணும். முழு துப்பட்டா மொத்தமா போத்துறது, கீழே வரைக்கும் போத்தப்படுறது, இதுதான் துப்பட்டா. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முழுக்க தைக்கப்பட்டதெல்லாம் போடல, அவங்க ஜில்பாப்னு நினைச்சாங்க. அது என்ன ஒரு மிகப்பெரிய துப்பட்டா. எந்த அளவுக்கு பெருசு தெரியுமா? ரெண்டு பேரும் உள்ள இருக்கலாம், ரெண்டு பேர் உள்ள இருக்கலாம். ஒருத்தருக்கானதா இருக்காது, ரெண்டு பேருக்கானதா இருக்கு. அது ரெண்டு பேருக்கானதா நீங்க துப்பட்டா போட்டீங்கன்னா நீங்க இப்ப போட்டிருக்கிற ஜில்பா புர்கா தேவைப்படாது. அப்படியா? அவ்வளவு பெருசா? ஆமா, சஹாபியா அப்படிதான் நினைச்சாங்க. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ் ஞாபகம் இருக்கா? ஈதுடைய தொழுகை பத்தியான ஹதீஸ் ஞாபகம் இருக்கா? எத்தனை பேருக்கு ஞாபகம் வருது? கை தூக்குங்க, ஜஸ்ட் கை தூக்குங்க. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ், ஈதுடைய தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ், புகாரில முஸ்லீம்ல நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கிற பிரபலமான ஹதீஸ். ஈதுடைய தொழுகை பற்றி சட்டங்கள், ஈதுடைய நாளுக்கான சட்டங்கள் சொல்லணும்னா அந்த ஹதீஸ் எப்படி சொல்லுவோம்? உம்மு அத்தியாவுடைய ஹதீஸ். அது ஒரு சம்பவம் இருக்கு. ஒவ்வொரு பெண்ணும் வரணும்பாங்க ரசூல்லா. வீட்டிலேயே இருக்கக்கூடிய கன்னி பெண்ணும் வரணுமாங்க. ஏன்னா ரசூல்லா உலகத்தை கன்னி பெண்கள் யார் பருவ வந்து வெளியே வர மாட்டாங்க, திரைக்குள்ளதான் இருப்பாங்க, எதுக்குமே வெளியே வர மாட்டாங்க, எதுக்குமே வர மாட்டாங்க. ரசூல்லா அப்படிதான் பழக்கிருந்தாங்க பெண்களை. சுப்ஹானல்லாஹ், ரசூலோட நம்முடைய ரசூல் ஹக்கில் இருந்தாங்க, ஹக்கை கற்றுக் கொடுத்தாங்க, அவ்வளவு பாதுகாப்பு. பருவ வயது அடைந்தாங்க, வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க. அடுத்து என்ன, வீட்டை விட்டு வெளியே போனா நிக்காதான். வீட்டை விட்டு வெளியே போனா அடுத்த புருஷன் வீட்டுக்கு தான் கொண்டு போவாங்க. அதனாலதான் அவங்க தொழுகைக்கு வர மாட்டாங்க. கன்னி பெண்கள் தொழுகைக்கு வர மாட்டாங்க, திருமணமாகாத பெண்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈதுடைய தொழுகைக்கு கன்னி பெண்ணும் வீ திரைக்குள் இருக்கிற பெண்ணும் வரணும்னாங்க. பொதுவா மற்ற பெண்கள் சஹாபியாக்கள் வருவாங்க, தொழுகை கூட வருவாங்க மஸ்ஜிதுக்கு. ஆனா பருவ வயது அடைந்து நிக்கா ஆகாத, இனி நிக்காவுக்காக தயாராயிட்டு இருக்கிற பெண் தொழுகைக்கும் வரமாட்டார்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன்னி பெண், குமரி பெண், அதாவது திரைக்குள் இருக்கிற பெண்ணும் வரணும்னு சொன்னதுக்கு ஏன் காரணம்? ஈதுடைய தொழுகைக்கு அவங்க வராமலே இருக்கிறவங்க வரணும்னு. பொதுவா பொதுவா யார் வரமாட்டாங்க? தொழுகைக்கு போயிட்டு இருக்கிற பெண்ணா இருந்தாலும் மாதவிடாய் காலத்துல வரமாட்டாங்க ரசூல். அதனால மாதவிடாய் பெண்ணும் வரணும்னாங்க. இப்ப என்னன்னு கேட்டா உம்மு அத்தியாவுக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த துப்பட்டாவே இல்லாத ஒரு பெண் இருக்கிறா, இது வரைக்கும் வெளியே வந்தது இல்லை. சுப்ஹானல்லாஹ். அவங்க அம்மா வந்திருப்பாங்க, இந்த பெண்ணு கன்னி பெண்ணு, துப்பட்டா இன்னும் இல்லை. அதாவது அவங்களுக்கு வசதியும் இல்லை. விஷயம் என்ன, வசதி இருந்தா பேசவே தேவையில்லையே. வசதியே இல்லாத பருவம் அடைந்து இனி கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு தயாரா ஆக்கிட்டு இருக்கிற பெண்ணு, இனி அந்த பெண்ணை வெளியவே அனுப்ப மாட்டாங்க அம்மா காரியும் வாப்பாவும். இதுதான் சஹாபாக்குடைய வழக்கம். சரி, இந்த பெண்ணுக்கு அந்த சஹாபியாவுக்கும் சஹாபு சஹாப் சஹாபிக்கும் சஹாபியாவுக்கும் தாய் தந்தைக்கு ஒரு துப்பட்டா வாங்கி கொடுக்க பணம் இல்லை.
இப்ப என்ன செய்ய? அந்த பெண்ணு ஈது தொழுகைக்கு இப்படி வர்றது? அம்மா வந்துருவாங்க, அவங்ககிட்ட துப்பட்டா இருக்குது, ஏற்கனவே பள்ளிவாசலுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்துருவாங்க. அம்மா மாதவிடாய் காலத்துல இருந்தா கூட வந்துருவாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ் வர சொல்றாங்க. இப்ப உம்மு அத்தியா என்ன கேட்காங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்கள்ல ஜில்பாப் இல்லாதவளின் நிலை என்ன அப்படின்னு. அவளுடைய நிலை என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவள் அவளின் சகோதரி தன்னுடைய ஜில்பாபில் சேர்த்துக் கொள்ளட்டும். அப்படின்னா என்ன? இந்த பெண் ஒண்ணு அவங்க அம்மாவோ இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒண்ணு அம்மாவே என் ஜில்பாபுக்குள்ள நுழைஞ்சிக்க, எப்படி? சரி, ஒரு வீட்டுல ஒரு நாலு அஞ்சு பிள்ளைங்க இருக்குது, ஒரு ஜில்பாபுக்குள்ள அத்தனை பேர் எப்படி கொண்டு வர்றது? சுப்ஹானல்லாஹ். பாருங்க, சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கு பாருங்க, கண்ணீர் வரும் நம்முடைய வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ், ஈமான் அதிகரிக்கும். இன்னைக்கு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிற நியாமத்துகள் நினைச்சு பார்க்க முடியும். நியாமத்துகள் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி கட்டமா இருக்கிறோம் நாம அப்படிங்கிறது உண்மையில நம்முடைய நம்முடைய மண்டையில உரைக்கும். நம்ம எவ்வளவு பலவீனமா இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு. நமக்கு அல்லாஹ் தஆலா வீடு, நல்ல வாழ்க்கை, நல்ல வசதிகள், நமக்கு தேவையான ஆடைகள், எக்கச்சக்கமான ஆடைகள், பெரிய பீரோக்கள், என்னென்னமோ இருக்குது. சுப்ஹானல்லாஹ், நம்முடைய சஹாபியாக்களுக்கு ஒரே ஒரு ஜில்பா இல்லைங்க, ஒரு துப்பட்டா இல்லாம இருந்திருக்காங்க. ஈதுக்கு வரணும் பாருங்க, இதுவும் பேசப்படுற காலம் இது. ஈதுக்கு வர்றதுக்கு ஜுப்ப ஒரு ஒரு துப்பட்டா இல்லை. இதுதான் அவங்க நிலைமை. உம்மு அத்தியா கேட்கறாங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்ய அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹ் சட்டம் சொல்றாங்க, அதனுடைய சகோதரி தன்னுடைய ஜில்பாபுல சேர்த்துக்கொள்ளட்டும். அப்ப என்னன்னா, போடுற துப்பட்டால நீ உள்ள நுழைஞ்சுக்கன்னு சொல்லிட்டு மொத்தபடி புதுசு ஒன்னா வருவாங்க. அது எப்படி நடந்து வந்திருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அந்த துப்பட்டாவுடைய போத்து போத்தி போத்திக்கிட்டு வருவாங்க, மொத்தமா போத்திக்கிட்டு அந்த காட்சியை நினைச்சு பாருங்க சகோதரிகளே. அதான் சஹாபியாக்கள், அதான் சஹாபியாக்கள். அவங்க எவ்வளவு ஹிஜாப பேணி இருந்தா அவங்களுடைய துப்பட்டா எவ்வளவு பெருசு இருந்திருக்கும். ஆனாலும் வறுமையில் வாழ்ந்த மக்கள் அவங்க. அந்த வறுமையில நினைச்சு பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துப்பட் அந்த ஹிஜாபுடைய சட்டம் வந்தோடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன துவா செய்யறாங்க அன்சாரி பெண்களுக்கு? அந்த ஹிஜாபுடைய சூரத்து நூருடைய ஆயத்து இறங்கிய உடனே அந்த சஹாபாக்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கிற பெண்கள், தங்களுடைய சகோதரிகள், தன்னுடைய அம்மா எல்லாத்தையுமே அந்த ஆயத்தை தான் ஓதுறாங்க. வேற ஒண்ணு பயம் இல்ல சஹாபாக்கள் ஆயத்தை மட்டும் தான் ஓதுனாங்க. புகாரில வர ஹதீஸ் படிச்சுப்பீங்க. உடனே ஆயிஷா அந்த செய்தி என்ன சொல்றாங்க, நம்முடைய அம்மா ஆயிஷா என்ன சொல்றாங்க, அன்சாரி பெண்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டுவானாக. சூரத்து நூருடைய ஹிஜாபுடைய ஆயத்து இறங்கிய உடனே தங்களுடைய தாங்கள் போட்டிருக்கிற முந்தானையுடைய போட்டிருக்கிற ஆடையுடைய ஓரத்தை கிழிச்சு தங்களுக்கு மேல போத்திக்கிட்டாங்க. இதுதான் சஹாபியாக்கள்.
இன்னைக்கு இல்மு நம்ம எவ்வளவு கீழ்நிலையில போயிட்டோம்னா நமக்கு சட்டங்களை பற்றி சரியான அந்த ஒவ்வொரு செய்தியிலிருந்து எடுக்க வேண்டிய ஃபிக்ஹ், சரியான புரிதல், அதனுடைய சரியான அட்மாஸ்பியரோட பேக்ரவுண்டோட புரியுறது நமக்கு தெரியல. ஆகவேதான் இன்னைக்கு நம்ம பெண்களுக்கு அவங்க அவங்க அணியக்கூடிய ஹிஜாப் நிறைய ஜரிகை, ஜிமிக்கி, டிசைன்ஸ், கலர் கலரா அங்க வெட்டிக்கிட்டு இங்க வெட்டிக்கிட்டு இங்க முடிச்சு போட்டு அங்க முடிச்சு போட்டு டைட்டா சாதாரணமா அணிகிறாங்களா இல்லையா? சட்டம் தெரியல. அதுதான் உண்மையான இந்த அடிப்படையான விஷயத்தை ஒரு வாலிப பெண்ணுக்கு சொல்லிக் கொடுக்குமா இல்லையா? ஒரு ஆண்கிட்ட எப்படி பேசணும், குரல் எப்படி இருக்கணும், சட்டம் இருக்குது. ஒரு ஆண்கிட்ட பேசும்போது குரலை எப்படி ஆக்கிக்கணும். ஒரு யதார்த்தமா ஒரு பெண் ஒரு பெண்ணிடம் பேசக்கூடிய அந்த நளினமான மென்மையான இயல்பில் இருக்கக்கூடிய அதை ஒரு அந்நியானிடம் காட்டக்கூடாது. ஒரு வித கரார் தன்மை இருக்கும். சிரிச்சு பேசக்கூடாது, சிரிப்பா ஜோக் அடிக்கக்கூடாது, அது கூடாது. தெரியாது, நிறைய பெண்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு எத்தனை பெண்கள் சாதாரணமா ரீல்ஸ் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இன்னும் ஹிஜாப் போட்டுக்கிட்டு பயான் பண்றாங்க, சிரிக்கிறாங்க. தெரியல அவங்களுக்கு. ஏன்னா இது அஹ்லு சுன்னாவுடைய வழிமுறை இல்லைன்னு தெரியல. அஹ்லு சுன்னா உலமாக்கள் இதை அனுமதிக்கல. ஆண்கள் மத்தியில சர்வசாதாரணமா தாவா, சாதாரணமா இஹ்வானிகள் பொதுவா மாடர்னிஸ்ட் தாட்டோட தாவாங்கிற பேர்ல ஒரே மேடையில ஆம்பளை பொம்பளை எல்லாம் உட்காந்துக்கிறது இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானது. ஹயாவை நீக்கிடுது, தேவையில்லா ஃபித்னாவை உண்டு பண்ணுது. பெண்கள் பெண்களுக்கு மத்தியில தாவா செய்யும். நம்முடைய அம்மா ஆயிஷா தான் செய்தாங்க. நம்முடைய அம்மா ஆயிஷா விட வேறு வழியே இல்லை, சஹாபாக்கள் வந்து நிற்க வேண்டிய நிலை இருந்துச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட தான் சில சட்டங்கள் தெரிஞ்சாகணும். ரெண்டாயிரத்துக்கு மேல ஹதீஸ்கள் அறிவிச்சாங்க. அப்ப என்ன செய்வாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருப்பாங்க. உடனே அவங்கள்ட்ட தான் சட்டம் கேட்கணும். சஹாபாக்கள் வருவாங்க, திரைய போடும்பாங்க. வீட்டுல நடக்கும், திரைய போடு அப்படிம்பாங்க தம் மகன்கிட்ட. யார்கிட்ட? அப்துல் ரஹ்மான்ட்ட, அஸ்மாவுடைய மகன் அப்துல் ரஹ்மான்ட்ட. அல்ல ஒருவா ஒருவாட்ட சொல்லுவாங்க, திரைய போடு, இழுத்து விடு. உடனே இழுத்து விடப்படும். அப்புறம் அந்த பக்கம் சஹாபாக்கள் அம்மாட்ட கேட்பாங்க. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வயசு குறைந்தவங்களா இருப்பாங்க. ஆனா வந்திருக்கிற அந்த சஹாபி மூத்த வயசா இருப்பார், இவரோட இவருடைய தந்தை வயசுல இருப்பாரு. அம்மான்னு தான் சொல்லுவார். ஏன் ஏன் உம்முல் முஃமினீன், முஃமின்களுக்கு அம்மா அவங்க. வயசால் அம்மா இல்ல, பெத்தெடுத்த அம்மா இல்ல, ஈமானுடைய அம்மா. உம்முல் முஃமினீன், உம்மஹாத்துல் முஃமின்ல உள்ளவங்க. அஸ்வாஜு உம்மஹாத்துஹும்.